கமலோட நடிப்புல கிடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டுல உருவான இந்தியன் படத்தோட ரெண்டாவது பாகத்தை உருவாக்குற பணியில ரொம்ப தீவிரமா இருக்காரு இயக்குனர் Shankar. இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இந்த படத்தோட படப்பிடிப்பு நேற்றைய தினம் பூஜையோட தொடங்கிச்சு. இந்த படத்து மூலமா முதல் முறையா புதுசா ஒரு கூட்டணி உருவாயிருக்கு. அதாவது Shankar மற்றும் கமல் படத்திற்கு முதல் முதல்ல இசையமைக்கிறார் இசையமைப்பாளர் anirudh. Shankar பொறுத்த வரைக்கும் எப்பவுமே அவரோட அபிமான இசையமைப்பாளர் அப்படின்னு சொன்னா அது ஏ ஆர் ரகுமான் தான். ஆனா ஏ ஆர் ரகுமானை விட்டுட்டு anirudh தேர்வு செய்திருக்காரு இந்த படத்துல இயக்குனர் Shankar. இந்த நிலையில இந்த படத்தை வாழ்த்தி ஏ ஆர் ரகுமான் ட்வீட் ஒன்று தன்னோட ட்விட்டர் பக்கத்துல பதிவிட்டிருக்காரு. Wishing you all your team for yet another blockbuster, good luck buddies அப்படின்னு சொல்லிட்டு அவர் தன்னோட பதிவை போட்டிருக்காரு. எப்பவுமே இயக்குனர் Shankar அப்படின்னு சொன்னா ஏ ஆர் ரகுமான் கூட்டணி தான். ஆனா இப்போ anirudh கூட்டணி சேர்ந்திருக்காரு. இப்படி சேர்ந்திருக்கிறதே ஏ ஆர் ரகுமானோட ரசிகர்களுக்கு கொஞ்சம் கவலையை கொடுத்தாலும் ஏ ஆர் ரகுமான் விஷ் பண்ணி தன்னோட வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்கிறது அவர்கள் மத்தியில ரொம்பவே வரவேற்பையும் கொடுத்திருக்கு. தனக்கு கிடைக்காத வாய்ப்பு இன்னொருத்தருக்கு கிடைச்சிருந்தாலும் கூட அந்த படம் வின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் வாழ்த்துக்களை சொல்லியிருக்கிறது அவரை பத்தின ஒரு நல்ல மதிப்பை அனைவர் மத்தியிலும் அதிகரிச்சிருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறது எங்களோட கமெண்ட் பகுதியில பதிவு செய்யுங்க.
என்னன்னா அந்த ட்ரோன் நம்ம ஷார்ட்ஸ் இல்லாத சமயத்தில் அவர் அதை வந்து ஆப்ரேட் பண்ணி அவர் விஷயங்களை அவர் ஷூட் பண்ணுவார், பார்ப்பார். பயங்கர சேஃபாக ஓட்டுவார், ஆனால் பயங்கர ஃபாஸ்ட்டாக ஓட்டுவார். அவர் போக நல்லா ஸ்பீடாக போவார்.